காமராஜர் விழாவுக்கு போயிருந்தேன் அது எங்கள் சாதிய விழா அந்த விழாவில் கூப்பிடும்போது எனக்கு அவர் யாரும் தெரியாது கூப்பிட்ட உடனே ரொம்ப மரியாதை கொடுத்து கண்டிப்பாக நீங்கள் வரணுன்னாரு நல்லபடியாக நடத்தினார் அப்போ தான் அவர் திடீர்னு ஒரு ஷாக்காக ஒரு விஷயத்தை சொன்னார் நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஏன் அவனுக்கு இந்த வேலைன்னு கேட்டேன் நம்ம அவருடைய தொழில் வந்து தேங்காய் வாங்கி அதை வெளி மாநிலங்களுக்கு அனுப்புகிறதான் நல்ல காசு அதாவது நல்ல காசு அங்கே அவருடைய நண்பர் வட்டாரமும் ரொம்ப விரிஞ்சு இருந்தது அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி சினிமா இப்போ ரொம்ப மோசமான சூழல் இருக்குது நீங்களே படம் எடுத்து நீங்களே தேட்டருக்கு காசு கொடுத்து தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அப்போ அவர் வந்து என்னுடைய மனைவியின் தயாரிப்பாளன்னு சொன்னார் ஆனால் அந்த டீட்டெயில் இப்போ தான் அவங்க சொன்னாங்க அதாவது அவங்க அப்பா வந்து தயாரிப்பாளர் ரெண்டு படம் எடுத்தார் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகலைன்னு அதனால் அவருடைய கனவு படமாக இது இருக்கும் அவங்க நடுவேன் காதலிக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க ஆனால் அந்த விழாவுக்கு அவங்க வந்தாங்களான்னு எனக்கு தெரியல ஆனால் அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தினார் இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஏன்னா யாருக்குமே என்னுடைய நண்பர்கள் வந்து கண்டென்ட்னு சொன்னாங்க இப்போ அவர் துணிச்சலாக தன்னுடைய ஜாதி பிறப்பினால் போட்டுக்கிட்டார் சதா நாடார் ஆமாம் நான் இந்த ஜாதி சேர்ந்தவன்ட்டு ஆனால் இன்னைக்கு பலர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க சாதிய படம் எடுப்பாங்க ஆனால் அவங்க சாதியை போட மாட்டாங்க அப்போ சாதியை போடுவருக்கு வெக்கமா சாதியை சொல்கிறதுக்கு வெக்கம்னு சொன்னால் எதுக்கு ஜாதி படம் எடுக்கிற இதுதான் என்னுடைய கேள்வி அந்த போல்ட்னஸ் அந்த தைரியம் எனக்கு எங்கள் வீட்டு பார்த்து இருந்தார் கிருஷ்ண பறையினார்னு கிளீனாக போட்டார் அவர் ஒரு கட்சி நடத்தினார் எனவே உங்களுக்கு துணிச்சல் உங்கள் சாதியை சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை என்றால் நீங்கள் எதுக்கு உங்கள் சாதியை வச்சு படம் எடுக்கிறீங்க தயவு செஞ்சு ஜாதிய படம் எடுக்காதீங்க அதுதான் சொல்கிறேன் இது அவர் ஜாதிய படம் இல்லை அவர் ஏன்டே முதல்ல ஏன்ட்டு சொல்லிட்டார் இது ஜாதி படம் இல்லை சரி இப்போ வந்து டூ கே கேஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்கள் நாடார்ன்றது ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோடய அடையாளம் என்னென்னா நான் எங்கேருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சுருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோடய அடையாளம் அது ஒரு சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்கா காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது மிச்சன் எது ஜாதியல் பேர் போடுறவங்க நான் கொடுத்த சட்டம் அப்படி இருந்திருந்தா எனக்கு கேட்ஜெட்ல எப்படி நேம் மாத்திடுவாங்க? என்ன தமிழ்நாட்டுல ஜாதிகள் வந்து அவ்வளோ பேசப்படமாது அது ஜாதியே போட கூடாது சட்ட தம்பி நான் சட்டம் தெரிஞ்சவன். உங்க நீங்க விரும்பினா உங்க ஜாதி பேர் போட்டுக்கலாம் பயல சரி சரி ஓகே நான் ஜாதி மாதம் சரி நான் என்ன சொல்றேன் இப்போ நீங்க தங்கலான்னு ஒரு படம் வருது கருணு ஒரு படம் வருது அதெல்லாம் ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றீங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் வரீங்களா

சரிங்களா அதே வந்து உங்க வைஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாவே வேற சரிங்களா இப்ப வந்து உங்க வைஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க வைஃப் வந்து அந்த முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்ப அதுல போட்டு ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு கட்சி நான் வச்சு நடத்துகிறேன் அதனால வந்து நாங்கள் அதில் வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறைகளை சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒன்று பண்ணும்போது நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க அது உங்களுக்காக அது சேஃப்டியாக நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கும் போது சாரி உங்க சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக ஒன்று விஷயம் பண்ணுறீங்க அப்படியே உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதில் கமெண்ட்ஸை வந்து உங்களுக்கு திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பரவாயப்படுறாங்க இந்த விஷயத்தை நீ அதுல எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்த நீங்க இதுல எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்ப வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடுல நான் பா மற்ற சோஷியல் மீடியாவிலாம் வந்து என்ன எப்படி ஒன்றா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படி இல்லை இல்லை என்னன்னா இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை சார்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க சரிங்களா அதுல இல்ல எந்த மாற்றம் அதை பத்தி நாங்கள் யோசிக்க கூட நீங்க சொல்லி தான் எனக்கே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்க எடுத்து உங்கள் இன்ஸ்டால் ஷேர் பண்ணிருக்கலாம் சரிங்களா ஆனா நீங்க அது பண்ணவே இல்லை உங்கள்தான் உங்களுக்கு நாடக சமுதாயத்தை மட்டும் தான் நீங்க போட்டு அது அபிஷியல் ஐடி என்னோட ஐடியை வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியா ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இதுக்கு தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்துலயுமே வந்து பாத்து பார்த்து தான் செய்யறோம் ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம ஒரு அபிசியில ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அவ்வளோதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டுருக்குங்கிறது இங்கே இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த ஆமாம் காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவர்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை ரிலீஸ் பிரசம போடுறீங்களா எனக்கு புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு

அவர் வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே வளர்த்து வாழ்த்துறாங்க நீங்க எப்படி வந்து உங்கள்த உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுங்க நீங்க சொல்றீங்க அதுதான் உண்மை இன்னைக்கு எங்க இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன் அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம் கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு அந்த தவிர ஜாதியை மட்டும் நாங்க மட்டும்தான் தான் கொண்டாடுறோம் நீங்க சொல்றது வந்து பெரிய இல்லை இல்ல எனக்கு தெரிஞ்சு நானே எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல அரசியல்வாதிகள் வந்து ஐயா எந்த ஊருன்னு கூட போறது இல்லை ஈரோடு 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 நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு நாள் இல்ல முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துட்டு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாடினா இருக்காங்க அரசு பள்ளிகள் எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எந்த ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்ல ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க தலைவர்ல தான் எல்லாம் பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் மாலைப்பட தெரியுமா உங்களுக்கு தெரியுங்க அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் மாலைப்பட தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க எங்க நாடார் சமுதாயம் மாலை போட்டாங்க சொல்லுங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடா சாதியை சேர்ந்தவங்க தான் இப்போ அம்பேத்கருக்கு உடைய அடையாளம் இருக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அதே மாதிரி தேவருக்கு உடைய அடையாளம் இருக்கு அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு புரிஞ்சுங்க ஓகே சார் தேங்க்யூ ஆமாம் சரி போடலை ஆதரிக்கல

ஜாதி ஒடிப்போம் மாலை போட்டுதார் தன் பேருக்கு பிடிச்ச ஜாதி இல்லைன்னு சொல்லுது யார் யார் மாற்றினது யாரம்பது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி இருக்குங்க ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்த உங்கள் வரலாறு எப்படி இருந்துச்சு ஆ சரி சரி போட்டு வரி கட்டினது குரு போட்டோ குரு சார் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கா அப்படி